நம்ம கவியரங்குக்குள்ள போகிறோம். மாணவர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கவிதை பாடுவாங்க. இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியாருடைய பிறந்த நாள் விழா. 141 போன ஆண்டு, இந்த தடவை 142. சில பேர் வந்து தொலைக்காட்சியெல்லாம் 143ஆம் ஆண்டு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, பாரதியாருடைய பிறந்த நாள். அவர் வந்து எழுதின படைப்புகள் மூலமா இன்றும் அவர் வந்து காலத்தை வென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் காலனை பத்தி சொன்ன ஒரு பாட்டு, அவர் பாடின பாட்டை பார்ப்போம். காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கின்றேன், என்றன் காலருகே வாடா உன்னை மிதிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் ஒரு பாட்டு பாடியிருக்கிறாரு. அதே மாதிரி தான் நடந்தது. அவர் வந்து 39 வயதிலேயே அவர் வந்து இறந்து போனாலும், இளம் வயதிலே இறந்து போனாலும் காலத்தை கடந்து 142 ஆண்டுகள் கடந்து இன்றும் நம்மளுக்கு தேவையாக இருக்கிறார். அவருடைய படைப்புகள் ஒவ்வொன்றும் தீயாய் வெடிக்கின்றன. அதனால் மாணவர்கள் அந்த அவருடைய படைப்புகள் வழி, அவங்களுடைய படைப்புகள் வழி, அவருடைய படைப்புகளை படித்து அவங்களுடைய படைப்புகளை இங்க வந்து படிக்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ நம்மளுடைய கவியரங்கம் தொடங்குது. ஒவ்வொருத்தரா வந்து கவிதை படிக்கலாம், சரிங்களா? நன்றி.